மகரம், ஏப்ரல் 9 2025 தினபலன். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சில செயல்களில் தாமதம் காணப்படும். திட்டமிட்ட வேலைகள் தளர்வு அடைய வாய்ப்பு உண்டு. ஆனால் மனதை நிலைநிறுத்தி பொறுமையுடன் செயல்பட்டால் நாடு எதிர்பார்த்த முடிவுகள் நிச்சயமாக கிடைக்கும். பணம் செலவிடும் விஷயங்களில் சிக்கனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் அவசியம். எந்த முடிவையும் சூழ்நிலை முழுமையாக புரிந்து கொண்ட பின் எடுக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை சீக்கிரம் நம்பி செயல்பட வேண்டாம். உடல்நிலையில் சிறிது சோர்வு தோன்றலாம். சீரான உணவு பழக்கமும் போதிய ஓய்வும் இந்த நாள் சிறப்பாக அமைய உதவும். குறிப்பாக வாகனத்தில் தூரப்பயணம் மேற்கொள்ளும் போது சற்று எச்சரிக்கையுடன் இருக்கவும். தொழில் மற்றும் வேலைப்பளுவில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். மற்றவர்களின் வேலைகளில் தலையிடாமல் உங்கள் பணியை கவனமாக செய்து முடிப்பது நல்லது. மான விவாதங்களை தவிர்க்கவும். சமநிலைதான் முக்கியம். நட்பு வட்டத்தில் சிலர் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தவறாக பார்ப்பார்கள். அவர்களிடம் அமைதியாக இருந்து தவிர்த்துச் செல்லவும். உங்கள் நேரத்தையும் மனநலத்தையும் காத்துக்கொள்ள இது முக்கியம். தாமதங்கள், வாதங்கள் என சில சிக்கல்கள் இருந்தாலும் நாளின் இறுதியில் மன நிம்மதியோடு முடிவடையும். குடும்பத்தில் இருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். நம்பிக்கை விடாமல் செயல்பட்டால் நன்மை நிச்சயம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், செயல்களில் தாமதம். திருவோணம், சோர்வான நாள். அவிட்டம், மானவாதங்களை தவிர்க்கவும்.